ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட மூணு மாதம் கழிச்சு என்னோட தம்பி ஊர்லேருந்து வந்திருக்காப்புல. ஸோ அவருக்கு இன்றைக்கி ஸ்பெஷல் டே. இன்றைக்கி காலையில் தான் வந்திருக்காரு. ஸோ வந்ததுமே பிள்ளைய அடிச்சு இழுத்துட்டு போகிறோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு தான். சரி, ரொம்ப நாள் ஆயிடுச்சு எல்லாருமே ஃபேமிலியோட போயிட்டு, அதனால எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு பிளான் போட்டால் இவங்க என்னென்னா கோயிலுக்கு பிளான் போட்டு வச்சுருந்தாங்க. சரி அங்கேயாவது போயிட்டு வருவோம், ஏன்னா அங்கேயுமே போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. பெயிண்ட்லாம் அடிச்சு புதுசாக வச்சுருக்காங்க போல், சரி போய் பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு திருவண்ணாமலைக்கு தான் நாங்கள் போகலான்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம். ஸோ அதுக்கடுத்து சித்தி வீட்டுக்கு போயிட்டு ஒரு ரவுண்டு வந்துடலாம் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தோம். ஸோ போவேலே எங்கள் ஸ்ட்ரீட்டில் உள்ள அம்மனை கும்பிட்டு அப்படியே பட்டையெல்லாம் போட்டு விட்டாங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு அப்படியே நாங்களும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அவங்க பார்த்தீங்கன்னா பொறுப்பாக சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நானும் என்னோட தம்பியும் சாமியெல்லாம் கும்பிட்டு இந்த சைடு வந்துட்டோம். ஸோ பூவெல்லாம் கொடுத்தாங்க, அதெல்லாம் வாங்கிட்டு பஸ்ஸு வந்துருச்சு. ஸோ ரொம்ப நேரம் பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு ஒரு வழியாக பஸ்ஸு வந்துருச்சு. ஸோ நாங்களும் பஸ்ஸில் போகும்போது சரியான மழைங்க, கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் பெஞ்சிச்சு. பட் என்னன்னா எங்கள் ஊரில் மழை கிடையாது. நடுவில் ஸ்ரீவிக்கும் எங்கள் ஊர் சைடுக்கும் நடுவில் அந்த கிருஷ்ணன் கோயிலுக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு நடுவில் பேஞ்சிச்சுங்க. பட் சரியான மழை பெஞ்சிச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போகவும் மழை இல்லை. ஸோ இப்படி தான் மாறி மாறி இருந்துச்சு. ஸ்ரீவி போனதும் கொஞ்சம் பேஞ்சிச்சு. இப்படியே மாற்றி மாற்றி இருந்துச்சு. பட் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கடைசி வரையும் மழையே பெய்யலை. ஸோ நானும் ஃபோன் போட்டெல்லாம் கேட்டேன், இங்கே சரியான மழை அடிச்சு ஊற்றிக்கிட்டு இருக்காங்க மழையா அப்படின்னு கேட்டேன். பட் மழை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்ட்டு நானும் என்னோட தம்பியும் சொந்த கதைகள் சோக கதைகள் எல்லாத்தையும் பேசிக்கிட்டே அப்படியே பார்த்தீங்கன்னா போயிட்டோம். ஸோ போகவும் ஸ்ரீவி வந்துருச்சு. ஸ்ரீவில போய் பார்த்தா ஸ்ரீவி பஸ் ஸ்டாண்டே இல்லைங்க. ஏன்னா எல்லாத்தையும் இடிச்சுட்டு புதுசாக கட்ட போகிறாங்க போல். ஸோ அதனால எல்லாரும் பார்த்தீங்களா இப்படி தான் நின்றுட்டு இருந்தோம் நாங்கள். ஸோ நாங்களும் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பஸ் வரும், மினி பஸ் மாதிரி. ஸோ அந்த பஸ்ஸுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா எல்லா பஸ்ஸுமே செம்ம கூட்டமாக இருந்துச்சு. தூத்தலும் பார்த்தீங்கன்னா விழுக ஆரம்பிச்சிச்சு. ஒரு வழியாக பஸ்ஸு வந்துருச்சு. நாங்களும் உள்ளே போயிட்டு ஒரு சீட்டை பிடிச்சி உட்காந்தாச்சு. ஸோ உட்காந்துட்டு வெ வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. சரி ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஸ்நாக்ஸ் வாங்கியிருந்தோம். ஸோ இந்த நப்பாட்டி தான் வாங்கியிருந்தோம். பட் என்ன எனக்கு இந்த ஃப்ளேவர் பிடிக்கவே செய்யாதுங்க. ஏதோ வாங்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு இருந்தோம். நானும் என்னோட தம்பி உட்காந்துட்டு. அவனுக்கும் இந்த ஃப்ளேவர் பிடிக்காது. ஸோ எங்களுக்கு சாக்லேட் ஃப்ளேவர் தான் பிடிக்கும். ஏதோ வாங்கியாச்சு. எங்கள் மம்மி பார்த்தீங்கன்னா தெரியாத்தனமாக வாங்கிட்டாங்க. வேற வழி இல்லையே, சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்ட்டு நானும் அவனும் பொறுப்பாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கடுத்து வெளியில் பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. உண்மையாகவே பார்த்தீங்கன்னா கிளைமேட் செம்மையாக இருந்துச்சு. ஸோ அதை ரசிச்சுட்டே போனோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கூலி படம் ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா, அதனால எல்லா தேட்டர்லையும் கூட்டமாக தான் இருந்துச்சு. எல்லாரும் மார்னிங் ஷோவை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டே இருந்தாங்க போல். ஸோ நாங்களும் அதை பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டேவும் வர வேண்டிய இடத்துக்கும் வந்துட்டோம். ஸோ வந்தது அங்கேயே இறக்கி விட்டாங்க. இறக்கி விடவும் நாங்களும் அப்படியே நடக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போகும்போதே பார்த்தீங்கன்னா லைட் லைட்டாக தூத்தல் விழுந்துச்சு. பட் அவ்வளோ ஹெவியெல்லாம் கிடையாது. ஏன்னா ஸ்ரீவில தான் மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. இதுக்கடுத்து போகிற வழியில அருகம்புல், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா துளசி மாலை வாங்கிட்டு போயிட்டு பெருமாளுக்கு கொடுக்கணும், அவ்வளோதான். அதனால என்னோட தம்பி தான் வாங்கிட்டு இருந்தான். ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியெல்லாம் செம்ம ஃபன்னுங்க. நானும் என்னோட தம்பியும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக பேசிகிட்டே போனோம். ஏன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சுல. நம்ம பார்த்தீங்கன்னா இருக்கிற கதையெல்லாம் சொல்லுவோம், அவனும் இருக்கிற கதையெல்லாம் சொல்லுவான். அந்த மாதிரி தான் நானும் அவனும் சிரிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. ஸோ போகிற வழியில பாருங்க, ஃபுல்லாக இந்த சைடு இந்த சைடு ஒரு ஆள் இல்லை. ஏன்னா நாங்கள் மட்டும் தான் போயிட்டு இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க. வெள்ளிக்கிழமை அந்த அளவுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க பெருமாள் கோயிலில்.
பட் நாளைக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருக்கும். சனிக்கிழமை மேக்ஸிமம் எப்பயுமே பெருமாள் கோயிலில் கூட்டமாக தான் இருக்கும். நாங்களும் பார்த்தீங்கன்னா கூட்டம்லாம் இருக்கும் வெள்ளிக்கிழமை அப்படின்னு நினச்சி தான் போனோம். பாருங்களேன் எவ்வளோ அமைதியாக இருக்குன்னு, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காத்தாட இருந்துச்சு. ஸோ போனதும் அப்படியேவும் இங்கிட்ட ஒரு விநாயகர் இருப்பார். ஸோ அவரை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம். பட் பூட்டிட்டாங்க, வேற வழி இல்லை, ஏன்னா வந்தது லேட்டு, அதனால தான். ஸோ அவங்களும் பூட்டிட்டு சாப்பிட போயிட்டாங்களா என்னன்னு தெரியல. இங்கனக்குள்ள ஒரு குட்டி விநாயகர் இருப்பார், அவரை மட்டும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கடுத்து பெரிய விநாயகர் அந்த சைடு இருக்கும், அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் நிறைய தடவை போட்டிருந்திருப்பேன். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துரைசாமி கூட வந்திருக்கோம் இல்லையோ, அதனால பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் போட்டாச்சு. ஸோ இப்படியே சாமியெல்லாம் கும்பிட்டு அப்படியே அந்த சைடு பார்த்தீங்கன்னா அருகம்புல கொடுக்கலான்னு நினைச்சோம். பட் என்ன பண்றது, அங்கதான் இல்லையே, சாமியார் பூட்டிட்டு போயிட்டாரு. அதனால இந்த குட்டி விநாயகருக்கு மட்டும் அருகம்புல வச்சுட்டு வந்துட்டோம். இங்க பாத்தீங்களா எவ்வளோ பெரிய விநாயகர்னு. ஸோ இவருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த நாளைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா செம்ம விசேஷமா இருக்கும். ஃபுல்லா அவரே அருகம்புல்லே மறைச்சிரும். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சரியான கூட்டமா இருக்கும். அதுவும் இல்லாம புரட்டாசி மாசம்னா சொல்லவே வேணாங்க, செம்ம கூட்டமா இருக்கும். விலக கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஃப்ரீயான டயத்துல வரும்போது தான் நம்மளும் பாத்தீங்கன்னா நல்லா சாமியை பார்த்த மாதிரி இருக்கும். ஸோ பெயிண்ட்லாம் அடிச்சிட்டாங்க. நாங்கள் போன தடவை வரும்போது பாத்தீங்கன்னா எல்லாமே அப்படியே ரெடியா எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. பட் அந்த அளவுக்கு பெயிண்டிங் எதுவுமே பண்ணல. இப்பெல்லாம் பெயிண்ட் அடிச்சா அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு, பாக்குறதுக்கே செமையா இருந்துச்சு. கீழேயும் சாமியை கும்பிட்டு நாங்களும் அப்படியே மேலே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நடக்கும் போது ரொம்ப நாள் கழிச்சு நடக்கும்போது ஒரு மாதிரி மூச்சு வாங்கும் பாத்தீங்களா, அந்த மாதிரிதான் இருந்துச்சு. ஸ்டார்டிங்லாம் நல்லா தாங்க இருந்துச்சு. நாங்களும் பாத்தீங்கன்னா தொட்டு கும்பிட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகும்போது பாத்தீங்கன்னா சரி யாரு ஃபாஸ்டா போறா அப்படின்னு பிளான் போட்டு நாங்க போனோம். பட் என்ன ரொம்ப மூச்சு வாங்கிருச்சு, செம்ம ஃபன்னா போயிருச்சு அது. ஸோ அப்படியே பாத்தீங்கன்னா பொறுமையா நாங்களும் நடந்து போய்கிட்டே இருந்தோம். நானும் எங்க அம்மா முன்னாடி போயிட்டு இருந்தோம். என்னோட தம்பி பாத்தீங்கன்னா வீடியோ எடுத்துட்டு வந்துட்டு இருந்தாப்ல. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட்டம் இருந்துச்சு. பட் அந்த அளவுக்கு கூட்டமான்னு கேட்டால் அந்த அளவுக்குலாம் கிடையாது, கொஞ்சம் பரவலாம இருந்துச்சு. ஏன்னா ஆளுங்க பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லைனாலும் கொஞ்சம் பார்க்குற அளவுக்காவது அங்கேயும் இங்கேயும் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அப்படி இருந்தாதாங்க கோயிலாவது கொஞ்சம் கோயில் மாதிரி தெரியும். ஏன்னா ஆளே இல்லைன்னா அது ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்கும். எனக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பிடிக்காது. ஸோ அதனால ஆளுங்க இருந்தால் தான் எனக்கு எப்பயுமே ரொம்ப பிடிக்கும். கூட்டமாக இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது என்ன ஏதுன்னா எனக்கு தெரியல. அதனால இதையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நானும் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் மனசுல பார்த்தீங்கன்னா தைரியத்தை வர வச்சுட்டு நடந்தோம் நாங்கள். ஏன்னா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஃபாஸ்ட்டாக நாங்களும் ஆர்வ கோளாறுல வந்துட்டோமா, மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கடுத்து பொறுமையாக நடந்து போயிட்டு இருந்தோம். பாட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா பொறுமையாக நடந்து வந்துட்டு இருந்தாங்க. பட் நாங்கள் பண்ண அட்டூழியங்கள் அந்த மாதிரி. பின்னாடி இங்கிட்டு இருந்து வியூ பார்க்கறதுக்கு சும்மா தரமா இருக்குங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னா சீரியஸாக அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம மேல இருந்து கீழே பார்க்கும்போது ஃபுல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியா இருக்கும். அதனால பார்க்கறதுக்கு வியூ நல்லா இருக்கும். இந்த சைட் பார்த்தீங்கன்னா மலை இருக்குமா, அதுல இருந்து பார்க்கறதுக்கும் அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஆல்ரெடி எங்களுக்கு முன்னாடியே நிறைய பேர் சாமியை கும்பிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்க அப்பதாங்க சாமியை கும்பிட போயிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட நாங்க எத்தனை மணிக்கு போனோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மணிக்கு மேல ஆயிடுச்சு. ஸோ மதிய டயத்துல நாங்க வந்திருக்கோம். காலையில வர்றது அங்கேயும் இங்கேயும் இழுத்து கடத்திட்டு ஏதோ பண்ணிட்டு கடைசி பாத்தீங்கன்னா மதிய டயத்துல வந்திருக்கோம். ஸோ வந்துட்டு படியை பாருங்க எவ்வளோ படி இருக்குதுன்னு. இந்த படியை ஃபுல்லாக ஏறணும். பார்க்குறதுக்கு குட்டியாக தாங்க இருக்கு. பட் ஏற ஏற பார்த்தீங்கன்னா வந்துட்டே தான் இருந்துச்சு. கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பேசிக்கிட்டே நடந்தோம்னா நடந்துடலாம். பட் தனியாக நடக்கும்போது தான் கொஞ்சம் கால் வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு படி இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். ஸோ இதுக்கடுத்து ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு பிளேஸுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இங்கேருந்து பாருங்களேன், பின்னாடி என் பேக்ரவுண்ட்லலாம் பாருங்க எல்லாமே குட்டி குட்டியாக தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து இங்கே பாருங்கங்க, உண்மையாகவே அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு அப்போ நான் பார்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு பெயிண்ட் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போ புதுசாக எல்லாமே செட்டெல்லாம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்கு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்துட்டு அப்படியே பெருமாளை தரிசனம் பண்ணுறதுக்காக உள்ளே போகலாம் அப்படின்னு பிளான் போட்டாச்சு. ஏன்னா உள்ளே போயிட்டு திருப்தியாக சாமியை கும்பிட்டு வெளியில வரணும். அதுக்காக இங்கேருந்து பார்க்கவே செம்மையா இருந்துச்சு. இதையும் பார்த்துட்டு அதுக்கடுத்து நாங்களும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இதுல இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே லட்டு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் நம்ம காசு கொடுத்து தான் வாங்கணும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உள்ளே போயிட்டு நாங்களும் பெருமாளை சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சு. ஸோ சாமியை கும்பிட்டு வந்ததும் அப்படியே கையில் துளசி கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு இந்த சைடு ஒரு இருக்கும் பெருமாள் பாதம் இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நல்லா தொட்டு வணங்கி கும்பிட்டு அப்படியே சுற்றி வரணும். ஸோ இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இங்கிட்டு இருந்து வியூ பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு, சூப்பராக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தோம் நானும் என்னோட தம்பியும். ஏன்னா நமக்கு பொழுது போகணும் இல்லையோ, அதனால பார்த்தீங்கன்னா சுற்றி வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே நாங்களும் மறுபடியும் கீழே நடக்க ஆரம்பிச்சோம். ஏன்னா எனக்குள்ள கொஞ்சம் க்ரௌடாக இருந்துச்சா, இவங்க எப்போ வருவாங்கன்னு தெரியல. அதனால நாங்கள் பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டு வந்தாச்சு. இங்கிட்டு இருந்து பாருங்க, சீரியஸாக அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. இந்த வீடியோல பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ ரியலாகவே அவ்வளோ அழகா இருக்கும் இந்த பிளேஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா நானும் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு. அவனையும் வளைச்சு வளைச்சு எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன், நானும் வளைச்சு வளைச்சு எடுத்து கொடுத்துட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சா, சரி கிளம்புவோம் அப்படின்ட்டு உள்ளேயும் போயாச்சு. சுள்ள போயிட்டு கொஞ்சம் நேரம் விளக்கெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் வர வழியில நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லையா, போலி சாரி போலி இல்லை அப்பம் அப்பம் லட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்துச்சு. ஸோ அதையும் வாங்கிட்டு அப்படியே நானும் என்னோட தம்பியும் பார்த்தீங்கன்னா உட்காந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு இருந்தோம். டேஸ்ட் உண்மையாகவே சூப்பராக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு இந்த கோயிலில் கொடுக்குற அப்பம்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அதனால தான் உட்காந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம கிளம்பணும். ஏன்னா போகிற வழியில நிறைய வேலைகள் இருக்கு. ஏன்னா எங்கள் சித்தி வீட்டுக்கு வேற போகணுமா, அதனால நாங்களும் கிளம்பலான்னு பிளானை போட்டாச்சு. ஸோ இப்போ இறங்குனாதான் சீக்கிரமா இறங்கிட்டு நம்ம சீக்கிரமா பசை பிடிச்சிட்டு கிளம்ப முடியும். ஏன்னா ஆள் இல்லை, இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆளுங்க கம்மியாயிட்டே போயிட்டாங்க. இருக்கிறது கீழே ஒன்று இருக்கு, இங்கே தான் நாமம் போட்டு விடுவாங்க. ஸோ அங்கே வந்து வீடியோ எதுவுமே இருக்கக்கூடாது. அதனால நாமத்தை மட்டும் போட்டுட்டு சாமியை கும்பிட்டு நல்லா சிறப்பாக தரிசனத்தை முடிச்சுட்டு அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்துட்டு ஆட்டோவில் தாங்க வந்தோம். கூட்டமாக இருந்துச்சு. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் இங்கே வந்து பால்கோவா ஃபேமஸ் இல்லையா ஸ்ரீவில. ஸோ அதனால வீட்டுக்கு தேவையானது வாங்கிட்டு அதுக்கடுத்து என்னோட தம்பி ஊருக்கு கிளம்பிடுவாப்புல, அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கிட்டு இருந்தான். ஸோ எல்லாத்தையுமே பிளான் போட்டு வாங்கி பக்காவாக வச்சாச்சு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு பாக்கெட் கிட்ட நாங்கள் வாங்கியிருந்தோம் பாக்ஸு. ஸோ அவனும் ஊருக்கு கொண்டு போகிறான், நாங்களும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு தேவையானதை எடுத்துகிட்டு போகிறோம். அதனால எல்லாத்தையுமே வாங்கிட்டு பார்சல் போட்டு பில்லையும் கட்டிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஸோ வீட்டுக்கு போயிட்டு எங்கள் சித்தி வீட்டிலலாம் எல்லாத்தையும் மீட் பண்ணிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு அஞ்சு பாக்ஸ் தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு வீட்டில் கொடுத்துட்டு வந்துட்டோம் நாங்கள். அதுக்கடுத்து நமக்கு என்ன வேலை, நம்ம சாப்பிட்றதான் வேலை அப்படின்ட்டு பால்கோவா எடுத்து நான் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ இதெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும் இல்லையோ, அதனால கொஞ்சோண்டு எடுத்து நானும் சாப்பிட்டு எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த டே இப்படி தாங்க போச்சு. உங்களுக்கு இந்த டே எல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.